அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அதுக்கு முன்னாடி இது கார்த்திகை மாதமாக இருக்குது இல்லையா? இந்த மாதத்தில் நமக்கு வருகின்ற புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குதுங்க. இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செஞ்சோம், எந்த மாதிரி தீபம் ஏற்றணும் அப்படிங்கும்போது நம்முடைய கடன் பிரச்சனை கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு பதிவு நேற்று இரவு போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் பாருங்கள். லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு நவம்பர் மாதத்தின் பதினெட்டாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டிற்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்துல தான் திருக்கார்த்திகை தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்வோம். மேலும் அடி முடி அறியாதவனாய் சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்த ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது அவருடைய ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் ஒரு ஜோதி சொரூபமா வந்து காட்சி கொடுத்தாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மேலும் இந்த திருக்கார்த்திகை மாதத்துல தான் சிவபெருமானுக்கு உரிய சங்காபிஷேகமும் வந்து நடக்குங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்துல கார்த்திகை தீபம்ட்டு மட்டும் கிடையாது, தினந்தோறுமே நம்மளுடைய வீட்டில் ஏதாவது ஒரு கோரிக்கையை முன் வச்சு தீபம் ஏற்றி வச்சோம் அப்படிங்கும்போது கட்டாயம் அந்த மாதம் முடியறதுக்குள்ளரையே நம்மளுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே கார்த்திகை முதல் தேதியன்று ஏற்ற வேண்டிய தீபம் குறித்து நம்ம சேனல்ல வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதாவது நிலைவாசல்ல இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களுமே வந்துட்டு தீபம் ஏற்றுங்க. அதுவும் இந்த நிலைவாசல்ல ரெண்டு செம்பருத்தி இலை, இடப்புறம் ஒன்று வலப்புறம் ஒன்றுன்னு வச்சு ரெண்டு அகல் விளக்க அந்த இலை மேலே வச்சு தீபம் ஏற்றும் போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். நீங்கள் நிலைவாசல்ல ஏற்றுறதுனால அதுக்கு மாதவிடாயெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது. அதனால முப்பது நாட்களுமே வந்து தாராளமாக ஏற்றலாம். இப்போதான் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த நாள்ல இருந்தே கூட ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த தவறுமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நம்ம கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போவும் ஒரு தீபம் ஏற்றக்கூடிய முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். இது பார்த்தீங்கன்னா சோமவார கிழமை, அதாவது கார்த்திகையில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை, நாளைய நாளில் நீங்கள் வீட்டில் ஏற்றும்போது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். நாளை நாளில் தொடங்கி நீங்கள் கார்த்திகை முப்பது தேதி வரைக்கும் அப்படியே கண்டினியூ பண்ணிங்கனாலும் ஓகே தான். ஒருவேளை உங்களால் அந்த மாதிரி முப்பது நாட்களும் ஏற்ற முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமையுமாவது இந்த தீபத்தை வந்து ஏற்றி வைங்க. நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த தீபத்தை நம்ம பூஜை அறையில் தான் ஏற்றணும். அதனால் வீடு, பூஜை அறை, நம்ம எல்லாருமே வந்துட்டு சுத்தமாக இருக்கிறது முக்கியம். அதாவது வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தோம் அப்படின்னா வீடெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு தான் அந்த தீபம் வந்து ஏற்றணும். பெண்கள் பீரியட்ஸ் டைமாக இருந்தோம் அப்படிங்கும்போது கணவர்கிட்டேயோ குழந்தைங்கக்கிட்டேயோ சொல்லி அந்த தீபத்தை வந்து ஏற்றி வைக்கலாம். எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதிகபட்சமாக ஆறு முப்பது அப்படிங்கிறதுக்குள்ளார இந்த தீபத்தை வந்து ஏற்றி வைக்கலாம். காலையில் நேரம் எழுந்திருக்க முடியாது, இப்படி செய்யறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு, அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜை அறையில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கலாம். சரி, இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது குறித்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டியை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுமையுமே கூட நீங்கள் இதே தட்டியை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு நடுவில் கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து நீங்கள் போடுங்க. உங்களுக்கு பச்சரிசி இல்லை, கிடைக்காத இடத்துல இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியவே வந்து எடுத்துக்கலாம். எந்த தவறும் கிடையாது. இதை வந்து போட்டுட்டு நல்லா பரப்புன மாதிரி வைங்க. நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு கையிலேயே வந்துட்டு தடவி கொடுங்க. அடுத்தது புதுசாக ஒரு மண் அகல் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை ஏற்கனவே சுத்தமான ஒரு அகல் விளக்கு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அதையவே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் இதில் பஞ்சு திரி வந்து போட்டுக்கோங்க. இந்த அகல் விளக்கில் ஐந்து ரூபாய் நாணயம் வந்து ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் நல்லெண்ணெய் வந்து ஊற்றுங்க. இதுக்குள்ளே ஒரு ஏலக்காயும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது இதை தேடி, அதாவது இது இருக்கும் இடத்தில் நிறைய செல்வத்தை ஆட்டோமேட்டிக்காகவே ஏதாவது ஒரு வகையிலிருந்து ஈர்த்து கொண்டு வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த தீபத்தை சுற்றிலும் ஏதாவது வெள்ளை நிற மலர்கள் கிடச்சிச்சு, அதாவது மல்லிகை பூ, ஜாதி மல்லி இந்த மாதிரிலாம் கிடச்சிச்சு, வெள்ளை சாமந்தி கிடச்சிச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதை சுற்றிலும் வச்சு அலங்காரம் செஞ்சு இந்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இப்போ தினந்தோறும் நாங்கள் இதே விளக்கையே பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்துட்டு பயன்படுத்தலாம். இப்போ நாளைய நாளில் தொடங்கி நீங்கள் கார்த்திகை மாதம் முழுவதுமே ஏற்றுறேன், எனக்கு வந்து விருப்பமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். இப்போ நாளைக்கு இந்த தீபம் வந்து ஏற்றி வச்சிட்றீங்களா, இதை வந்து தினந்தோறும் சாயந்தர வேலையிலையோ இல்லை காலையிலையோ ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. இப்போ மறு வாரம் திங்கட்கிழமை வரும் இல்லையா, அதாவது அடுத்த திங்கள் வரும் பாருங்க, அந்த சமயத்தில் நீங்கள் வந்து இந்த விளக்கை முன்கூட்டியே வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாரம் ஒரு முறையாவது விளக்கை வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணணும். அப்போ அந்த விளக்கை நல்லா க்ளீன் பண்ணிட்டு அந்த திரியை வந்துட்டு நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இன்னும் சொல்லப்போனால் தினமுமே வந்துட்டு திரியை மாற்றுறது நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு அப்படி மாற்ற முடியல அப்படிங்கும்போது நம்ம ஏற்றும் போது அந்த திரி பார்த்திங்கன்னா எரிஞ்ச பகுதியெல்லாம் கருப்பு கருப்பாக ஆகும். இப்போ நீங்கள் நாளைக்கு ஏற்றி வச்சிங்கும் போது நாளை மறுநாள் பார்க்கும்போது அந்த திரி வந்து கருப்பாக இருக்கும். இப்போ அந்த கருப்பாக இருக்கிறத மட்டும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு அப்படியே அதை வந்து நீங்கள் ஏற்றிக்கலாம். ஆனால் அடுத்த வாரம் திங்கக்கிழமை இந்த பழைய திரி வந்துட்டு நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு விளக்கை க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் மஞ்சள் குங்குமம் இட்டு நீங்கள் இதே அஞ்சு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஏலக்காய் மட்டும் பழைய ஏலக்காய் நீங்கள் தூக்கி போட்டுட்டு புது ஏலக்காய் வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த தட்டில் இருக்கிற அரிசி இருக்குது இல்லையா, இந்த அரிசியை வந்துட்டு நீங்கள் அடுத்த வாரம் ஏதாவது காக்கை குருவிகளுக்கோ எறும்புகளுக்கோ பசுமாற்றுக்கோ வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுத்துட்டு அடுத்த வாரம் திங்கட்கிழமை ஏற்றும் போது புதுசாக ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்து அது மேலே வச்சு இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. தினந்தோறும் ஏற்றுறதா இல்லை வார வாரம் திங்கட்கிழமை மட்டும் ஏற்றுறதா அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் நீங்கள் இப்படி ஏற்றி வச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. சந்திரனுடைய அதிதேவதை தான் சிவபெருமான். அவருக்குரிய தானியம்னு பார்க்கும்போது தான் இந்த அரிசி. அதனால தான் நம்ம இந்த பச்சரிசி தீபம் வந்து ஏற்றுறோம். அதுவும் கார்த்திகை ஏற்றக்கூடிய ஒவ்வொரு தீபத்திற்கும், அதாவது தினந்தோறும் சாதாரணமாக நம்மளுடைய பூஜை அறையில் ஏற்றக்கூடிய தீபத்திற்குமே அதிக அளவு சக்தி உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
நம்ம
ஏன்னா இறைவன் பார்த்தீங்கன்னா நம்ம யார் தீபம் ஏற்றினாலும் சரி அந்த தீபச்சுடர் மூலமாக நம்ம வீட்டில் வந்துட்டு அப்படியே ஆவாகனம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தீபத்திற்குன்னு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதம். இதில் நம்ம சாதாரணமாக ஏற்ற இந்த காமாட்சி அம்மன் விளக்கு, மற்ற விளக்குகள்லாம் நீங்கள் ஏற்றீங்க இல்லையா, அதை காட்டிலும் இப்படியும் நீங்கள் ஏற்றும் போது உங்களுக்கு கூடுதல் பலன் வந்து கிடைக்கும். ஏதாவது ஒரு கோரிக்கை கூட நீங்கள் வச்சுக்கலாம். எனக்கு இந்த மாதம் முடியறதுக்குள்ளே நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல இடத்துல திருமணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொந்த வீடு அமையணும், மனை வாங்கும் யோகம் உண்டாகணும் அப்படின்னுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை முன் வச்சு வேண்டிக்கிட்டு கூட அதுக்காக தான் நான் இந்த தீபத்தை ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் ஏற்றலாம். அந்த மாதிரி செஞ்சீங்கனாலும் கட்டாயம் வந்து உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேறும். இப்படி கார்த்திகை மாதம் முழுவதும் ஏற்றிய பிறகோ அல்லது இந்த திங்கட்கிழமை மட்டும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிய பிறகோ இதில் போட்டிருக்கிற அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை விளக்குல போட்டிருந்தோம்ல, அந்த நாணயத்தை மட்டும் நீங்கள் ஏதாவது சிவபெருமான் கோவில் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த உண்டியலில் போயிட்டு நீங்கள் காணிக்கையாக செலுத்திடுங்க. இல்லைன்னா பக்கத்தில் வேறு ஏதாவது கோவில் இருந்துச்சுனாலும் சிவபெருமான் பெயரை சொல்லி அந்த காணிக்கையை நீங்கள் உண்டியலில் செலுத்திடுங்க. இந்த வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்க அடுத்த நாள்லேருந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். இல்லைன்னா அடுத்த திங்கட்கிழமையிலேருந்து இந்த தீபத்தை ஏற்ற தொடங்கலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான தீபங்க இது. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.